ஒன்று தீமோத்தேயு ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம். ஒன்று தீமோத்தேயு ஐந்து எட்டு. ஒருவன் தன் சொந்த ஜனங்களையும் விசேஷமாக தன் வீட்டாரையும் விசாரியாமல் போனால் அவன் விசுவாசத்தை மறுதலித்தவனும் அவிசுவாசியிலும் கெட்டவனுமாய் இருப்பான். நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய அடையாளங்களில் ஒன்று நாம் நம்முடைய குடும்பத்தை எப்படி நடத்துகிறோம் என்பதில் இருக்கிறது. இன்றைக்கு இயேசுவின் மேல் உள்ள விசுவாசத்தை பற்றி நாம் பேசுகிறோம், அதை முக்கியப்படுத்துகிறோம். ஆனால் ஒருவன் உண்மையான விசுவாசியாய் இருக்கிறான், உண்மையாக இயேசுவை விசுவாசிக்கிறான் என்றால் அவன் தன் குடும்பத்தை சரியாக நடத்துகிறான், தன் பிள்ளைகளை சரியாக நடத்துகிறான், தன் கணவன் தன் மனைவி ஆகியோரிடம் நடக்க வேண்டிய விதமாய் நடந்து நான் இயேசுவை பின்பற்றுகிறேன் என்பதை வெளிப்படுத்துகிறாங்க. நாம் விசுவாசிக்கிறது நல்லதுதான். ஆனால் யாக்கோபிலே வாசிக்கிறோம், நீ விசுவாசிப்பது நல்லதுதான், ஆனால் உன் கிரியையை காட்டு. நீ யாரை விசுவாசிக்கிறாய், நீ யாரை நம்புகிறாய் என்பது உன்னுடைய கிரியையிலே வெளிப்படும். உன் கிரியை, உன் வாழ்க்கை முறை, நீ யாரை விசுவாசிக்கிறாயோ அவருக்கு உகந்ததாக இல்லை என்றால் உன் விசுவாசம் கேள்விக்குறியாகும். அப்ப நம்ம ஒரு ஆலயத்துக்கு வர்றது, வேதத்தை சுமக்கிறது, கிறிஸ்தவன் என்று சொல்லிக் கொள்வது சந்தோஷம்தான். ஆனா ஒருவன் தன்னை கிறிஸ்தவன் என்று சொல்லிக் கொள்ளுவானானால், விசுவாசி என்று சொல்லிக் கொள்வார்களானால், தன் சொந்த ஜனங்களை, விசேஷமாக தன் சொந்த வீட்டாரை சரியாக விசாரிக்க வேண்டும், அவர்களை கவனிக்க வேண்டும், குடும்பத்தை சரியாக நடத்த வேண்டியது அவசியம். ஆண்டவருடைய கிருபையினால கடந்த ஆறு மாதமாக தொடர்ந்து நான் வேதத்தில் உள்ள சில கணவன் மனைவி ஜோடிகளை எடுத்துட்டு வந்து அவர்கள்ட்ட இருந்த நல்ல சுபாவங்களை உங்களுக்கு நான் எடுத்து காட்டி காட்டினேன். அதுல முதலாவது நோவா, இரண்டாவது ஆபிரகாம், மூன்றாவது ஈசாக்கு, நான்காவது சகரியா எலிசபெத், ஐந்தாவது யோசேப்பு மரியாள், ஆறாவது ஆக்கில்லா பிரிஸ்கில்லா. கடந்த முறை ஜூன் ஜூன் மாசமா ஜூன் மாசம் பேசினேன். ஜூலை தான் நமக்கு மீட்டிங் இல்லை. இந்த மாதம் நான் கொண்டு வர விரும்புகிற ஒரு கதாபாத்திரம், நாம் நல்ல கவனித்து அவர்களைப் போல மாற வேண்டும் அப்படின்னு காண்பிக்கிற ஒரு கதாபாத்திரம் வேதத்துல நான் கொண்டு வர விரும்புறது ஒன்று சாமுவேல் முதலாம் அதிகாரத்துல எல்கானா அன்னாள், இந்த குடும்பத்தை நான் கொண்டு வர விரும்புகிறேன். இவர்கள் குடும்பம் ரொம்ப பேர் பெற்ற ஒரு குடும்பம். இவர்களுடைய பிள்ளையாக சாமுவேல் என்பவன் பிறந்தான். இந்த சாமுவேல் சவுல் மற்றும் தாவீது போன்ற ராஜாக்களை அபிஷேகம் பண்ணி கிரீடம் சூட்டின ஒரு பெரிய தீர்க்கதரிசி. அவன் வாயிலிருந்து வந்த வார்த்தைகள் தரையிலே நிறைவேறாமல் விழவில்லை என்று வாசிக்கிறோம். இப்படிப்பட்ட பிள்ளையை பெற்ற ஒரு கனத்திற்குரிய மகிமைக்குரிய குடும்பம் வந்து இந்த எல்கானா அன்னாளுடைய குடும்பம். இந்த குடும்பத்தை பற்றி பைபிளில் வாசிக்கும் போது இவர்கள் நமக்கு எப்படிப்பட்ட எடுத்துக்காட்டை காண்பிக்கிறார்கள் என்பதை காட்டுவதற்கு ஒரு மூன்று காரியத்தை உங்களுக்கு நான் காண்பிக்க விரும்புகிறேன். முதலாவது ஒன்று சாமுவேல் முதலாம் அதிகாரம் ஆறாம் வசனம் முதல் நாம் எட்டாம் வசனம் வரைக்கும் வாசித்தால், கர்த்தர் அன்னாளுடைய கர்ப்பத்தை அடைத்தபடியால் அவளுடைய சக்களத்தி அவள் துக்கப்படும்படிக்கு அவளை மிகவும் விசனப்படுத்துவாள். அவள் கர்த்தருடைய ஆலயத்திற்கு போகும் சமயத்தில் அந்த வருஷந்தோறும் அந்த பிரகாரமாய் செய்வாள். அவள் இவளை மனமடிவாக்குவாள். அப்பொழுது அவள் சாப்பிடாமல் அழுது கொண்டிருப்பாள். அவள் புருஷனாகிய எல்கானா அவளை பார்த்து, அன்னாளே, ஏன் அழுகிறாய்? ஏன் சாப்பிடாதிருக்கிறாய்? ஏன் சஞ்சலப்படுகிறாய்? பத்து குமாரரை பார்க்கிலும் நான் உனக்கு அதிகம் அல்லவா என்றான். இந்த குடும்பத்துல நாம கவனிக்க வேண்டிய முதலாவது ஒரு நல்ல சுபாவம் என்னன்னா, எழுதி கொள்ளுங்க, supporting each other in crisis. ஒரு தேவனுக்கு பிரியமுள்ள குடும்பம், கர்த்தரை விசுவாசிக்கிற குடும்பம் எப்படி இருக்கும் என்று கேட்டா, பிரச்சனைகளே வராத குடும்பம் என்று சொல்ல மாட்டேன். நீங்க குடும்பத்துல போய் பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லாத குடும்பம், போராட்டத்தை சந்திக்காத குடும்பம், குறைவில்லாத குடும்பம், எந்த இக்கட்டுமே இல்லாத குடும்பம் அப்படின்றது உலகத்துல ஒன்றுமே இல்லை. நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, வீட்டுக்கு வீடு. ஆமா, அதுபோல எந்த குடும்பத்துக்குள்ள போனீங்கன்னாலும் ஒவ்வொரு குடும்பமும் ஒரு வித்தியாசமான பிரச்சனையை சந்திக்கும். சில குடும்பங்கள்ல பார்த்தா அந்த குடும்பத்துல வந்து அவங்க பிரச்சனை வந்து வெறும் பண ரீதியா இருக்கும். பொருளாதாரத்துல பிரச்சனை வந்து கடன்பட்டு வருமானம் சரியில்லாம பெரிய போராட்டம் பொருளாதார வாழ்க்கையில் இருக்கும். சில குடும்பங்களை நான் பார்க்குறேன், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சரீர வியாதிகள் பலவீனங்களால தாக்கப்பட்டு குடும்பங்கள் இருப்பாங்க. சில குடும்பங்கள் பார்த்தீங்கன்னா வேலை வியாபார விஷயங்கள்ல செழிப்பில்லாம நஷ்டத்தை அனுபவிக்கிறவங்க இருக்கிறாங்க. சில குடும்பங்கள்ல கணவன் மனைவிக்குள்ளேயே சில கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் இருக்கும். அல்லது கணவனுடைய குடும்பம் மனைவியின் குடும்பத்துக்கு ரெண்டு பேருக்கும் ஒரே போராட்டமா இருக்கும். கணவனும் மனைவியும் சமாதானமாக தான் இருப்பாங்க, அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிடுவாங்க.
அல்லது சண்டையை தூண்டி விடுவாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா? அதே போல சில குடும்பங்களை பார்த்தா எல்லாம் ஒழுங்காக போயிட்டு இருக்கும், பிள்ளைங்க சொல்கிற பேச்சை கேட்க மாட்டாங்க, அவங்க ஒரு வகையை ஆடிட்டு இருப்பாங்க. அது ஒரு பிரச்சனையாக எழும்பியிருக்கும். நம்ம ஊர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டில் வந்து ரெண்டு துறை இருக்கும், உள்நாட்டுத்துறை வெளிநாட்டுத்துறை அப்படின்னு இருக்கும் இல்லையா? உள்நாட்டு போர் வெளிநாட்டு போர்னு இருக்கும்ல. அந்த மாதிரி நிறைய குடும்பத்தில் ரெண்டு வகையாக இருக்கும் போராட்டம். ஒன்று உள்நாட்டு போர், உள்ளே இருக்கிறவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனை, சிலது வெளியில பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரி பல போராட்டங்கள் குடும்பத்தில் வரும். ஆனால் எல்கானா அன்னாளுடைய குடும்பம் நமக்கு ஏன் எடுத்துக்காட்டா நிற்கிறாங்க அப்படின்னு கேட்டா, இந்த குடும்பம் எப்படிப்பட்டது என்று கேட்டா, போராட்டமும் பிரச்சனையும் அவங்க வாழ்க்கையில வந்த பொழுது ஒருவருக்கொருவர் எப்படி இருந்தாங்கன்னா தோள் கொடுத்து நின்றாங்க. இன்னைக்கு நிறைய பேர் குடும்பத்தை நடத்துறாங்க, அவங்க படகு எது வரைக்கும் பிரச்சனை இல்லாம போகுதோ குடும்பம் பிரச்சனை இல்லாம இருக்கும். ஒரு சின்ன போராட்டம் சின்ன பிரச்சனை வந்தா கூட ஒருவருக்கொருவர் உதவி செய்யாமல், இது உன் பிரச்சனை நீ பார்த்துக்கொள், இது என் பிரச்சனை நான் பார்த்துக் கொள்ளுகிறேன் என்று ரெண்டா பிரிச்சிருவாங்க. அதுவல்ல குடும்பம். குடும்பத்துல உள்ள அங்கத்தினர்கள் கணவனுக்கு ஒரு பிரச்சனை இருந்தாலோ மனைவிக்கு ஒரு பிரச்சனை இருந்தாலோ ஒருவருக்கொருவர் நாம உறுதுணையாய் நின்று ஒருவரை ஒருவர் சப்போர்ட் பண்றதுக்கு தான் ஆண்டவர் குடும்பத்தை வைத்திருக்கிறார். இதை தான் நம்ம பிரசங்கின் புஸ்தகத்துல வாசிக்கிறோம். ஒண்டியா இருப்பதை பார்க்கிலும் இருவர் கூடியிருப்பது நலம், அவர்களுடைய கிரியைக்கு நல்ல பலன் உண்டு, பிரயாசத்துக்கு நல்ல பலன் உண்டு. என்ன நிறைவு, அதுல என்ன நலம்னு கேட்டா, ஒருவன் விழுந்தால் அவன் உடனாளி அவனை தூக்கி விடுவானே, ஒண்டியா இருக்கிறவனுக்கு ஐயோ, அவனை தூக்கிவிட துணை இல்லையே என்று வாசிக்கிறோம். அப்போ ஒருத்தர் வந்து விழும்போது, ஒருத்தர் பலவீனப்படும் போது ஒருவர் ஒருவர் என்ன செய்யணும்னா என்ன செய்யணும்? தூக்கி விடணும்.